சேலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் வேட்பு மனு தாக்கல். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் மார்ச் இருபத்தேழாம் தேதி உடன் நிறைவு பெற உள்ளது. இந்நிலையில் சேலம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் அண்ணாதுரை தற்போது தனது வேட்பு மனுவை தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவியிடம் வேட்பு மனு தாக்கல் செய்தார். உடன் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அருள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர் எஸ் கே செல்வம் ஆகியோர் உடன் இருந்தனர்.
வேண்டுகோள், நீங்கள் ஒவ்வொரு முறையும் வாக்கு சேகரிக்கும் போது, வாக்களிக்கும் போது ஐயாவையும் மோடி அவர்களையும் நினைவுகூருங்கள். ஒரு ஓட்டு என்பது சர்வசாதாரணம் இல்லை. ஒவ்வொரு நடக்கக்கூடியது விஷப்பச்சையாக எலெக்ஷன். தேர்தல் என்பது விளையாட்டு கிடையாது. ஏப்ரல் வந்துச்சு, பத்தொன்பது வரைக்கும் முடிச்சு, அஞ்சாம் தேதி முடிஞ்சிச்சு. நம்ம வாக்கு முடிச்சு நினைக்காதீங்க. ஒவ்வொரு வாக்கும் சிந்திங்க, யாருக்கு ஓட்டு போடலாம்.
வாழ்த்துக்களை தெரிவித்து இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
சிறப்பு வாய்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் அண்ணாதுரை அவர்களுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் இந்த நிகழ்ச்சியுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அருண் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை ஜனநாயக கூட்டணியுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகளையும் ஒருங்கிணைத்து இந்த மேடையிலே சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற வரவேற்புரையாளர் அருமை சகோதரர் கதிர் ராஜரத்னம் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற நம்முடைய கூட்டணி கட்சியை சார்ந்த அனைத்து தலைவர் பெருமக்களை, வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய கூட்டணி கட்சியுடைய அனைத்து பொறுப்பாளர்களை, தொண்டர்களை, மகளிரணி சார்ந்திருக்கின்ற சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கூட்டணி வளமான பாரதத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மோடி அவர்களை மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் கூட்டப்பட்ட இந்த கூட்டணி என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு உலகமே திரும்பி பார்க்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைவராக இருக்கின்ற தலைவர் பிரதமர் மீண்டும் மூன்றாவது முறையாக நாம் தேர்ந்தெடுக்க இருக்கின்ற நம்முடைய பாரத பிரதமருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாகத்தான் இன்று இந்த கூட்டணிக்கு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் டிடிவி அவர்கள் ஆதரவு கரம் நீட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்தியாவில் நாற்பது நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும். வெற்றி
பிரச்சாரம் எப்படி போயிட்டு இருக்கு, வெற்றி வாய்ப்புலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்கண்ணா.
தம்பி கொஞ்சம் கீழே லோகோ இருக்குது தம்பி, எங்க லோகோ தெரியல. ஆ சொல்லுங்க.
சேலம் பாராளுமன்றத்தினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்ற நோக்கத்திற்காக என்னை வேட்பாளராக அறிவித்துள்ளார்கள். இது இன்னைக்கு எல்லா கட்சியிலுமே என்னை ஏற்றுக்கிட்டு ஒரு வேட்பாளராக இருக்கேன். மாம்பழ சின்னத்தில் எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நான் வெற்றி பெற்று வந்தால் இந்த சேலத்தில் முதல்ல மேம்பாலத்தில் இருக்கிற நெரிசலை குறைக்கிறதுக்கு என்ன வழியோ ரிங் ரோடு, சேலம் மாநகர் சுற்றி ரிங் ரோடு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவேன். அடுத்தபடியாக இங்கே ஏற்காட்டில் ரோப் ரோப் கார், கீழேருந்து ரோப் கார் ஏற்காடு வரலும் சுற்றுலா ப பயணிகளுக்கு மகிழ்ச்சி அடையும் வகைகளை செய்து கொடுப்போம். சரபங்கா நதியை சுத்தப்படுத்துவோம். திருமணிமுத்தாறு கிராமத்தில் ஏரிகளை எல்லா ஏரிகளுக்கும் காவிரி உபரி நீர் கொண்டு வருவோம். அந்த திட்டம் பெண்டிங்கில் இருக்குது, அதை நிச்சயமாக செயல்படுத்துவோம். ஜவுளித்துறையில் இன்றைக்கி சேலம் மாவட்டம் சூரத் சேலை வந்ததுனால ரொம்ப நலிஞ்சு போயிருக்குது. நான் வெற்றி பெற்றேன்னா பிரதமர்கிட்ட சொல்லி இந்த சூரத் சேலை வராமல் அரசியல் நான் கொள் கொள்முதல் பண்ணி அதை ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு ஜவுளித்துறையை மேம்படுத்துவோம். இன்னும் விவசாயிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்போம். நூறு நாள் வேலை திட்டம் இதை வந்து எங்கள் ஐயா பலமுறை சொல்லிகிட்டு இருக்கிறார். இதை அதாவது விவசாயத்துக்கு பயன்படுத்தணும். அதில் பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா அறநூறுரூவா வருமானம் வர மாதிரி இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா வாங்குறாங்க நூறு நாள். அதை நூற்றம்பது நாளாக பண்ணி ஐநூறுரூவா அறநூறுரூவா பண்ணுற அளவுக்கு விவசாயத்துகளை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு உதவி செய்வோம்.
டாஸ்மாக் கடையெல்லாம் மூடிடலாம் சேலம்.
மக்களோட எந்த மாதிரி கோரிக்கை முன்வைக்க போறீங்க நீங்க வாக்கு சேகரிக்கும் போது?
இப்போ சொன்ன கோரிக்கை தான்.
இல்ல, நீங்க ஆட்சி வந்தா செய்யறேன்னு சொன்னீங்க, எந்த மாதிரி கோரிக்கை முன் வச்சு நீ பிரச்சனை வாக்கு சேகரிக்க போறீங்க?
என்ன இந்த ஆறு தொகுதி ஏதாவது டாஸ்மாக் கடையை மூடிடலாம்.
இப்போ என்னை தேர்ந்தெடுத்தா எம்பின்னா யாரும் பார்க்க முடியாது, அவ்வளோதான். ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்கன்னா எல்லாருமே சொல்கிறது எம்பின்னா பார்க்க முடியாது. அப்படி இருக்க மாட்டேன். உதாரணத்துக்கு மேற்கு எம்எல்ஏ இருக்கிறார், சுற்றி சுற்றி வர்றாரு அந்த தொகுதியில். அது மாதிரி நான் இந்த ஆறு தொகுதியிலையும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பேன். மக்களுக்கு தேவையான.
ஏ ஏபிபி ஃபோட்டோ எடுப்பா.
நம்ம ஆளுங்க எதுக்கு போய் நம்ம ஆளுங்க ரவுண்ட் கட்டிட்டு இருக்காங்க? அதெல்லாம் எ- எதுக்குல போடுவாருன்னு தெரியல.
ம் நம்மளுதா?
இல்லை, இங்கே இங்கே உள்ள சொல்கிறேன்.
அவர் எல்லாம் போடுறாரு.
உள்ளே போங்க.
கர்ணா நவரு கர்ணா, ஏன் கர்ணா இப்படி அக்கறை பண்ணுற?